நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஏன் அடிக்கிற நீ? அப்போ அவன் நீ அவன் சொல்ல வேண்டியதானே? சொல்லுமா சொல்லக்கூடாதா? அவனை பார்த்து சொல்லு. நீட்டு தூக்கு மேலே. உங்களை அடிக்கிறாரு. ஆ, அடிக்கிறாருல்ல. விட்றா. இது தண்டனை போ. மேலும் மேலும் வளர்த்தி கொடுக்குறேன் போ. சரியா? மேலும் மேலும் வளர்த்தி கொடுக்குறேன், உயர்த்தி கொடுக்குறேன். போதுமா? அடிச்சுக்கிறேன் போ. அவன் வந்துடுவான், இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடுவான். வந்துடுவானா? வந்தோடனே அடிச்சுக்கலாம் போ. இந்த மாதத்தில் அடிச்சிரு, நான் பார்த்துக்கிறேன். ஃப்ரீயா இரு. எனக்கு தெரியாது. என்ன பண்ணுற? என்ன பண்ணிட்டு இருக்க?
சரி ஓட்டிட்டாங்க.
சரி, என்ன ஓட்டி ஓட்டி கொடுத்துட வேண்டியதான்.
ஆப்ரேஷன் 3 மாதம் ஆச்சுங்க.
இதுதான்டா உங்களால் நடக்க முடியறதில்ல. என்ன பண்ணுறது? இதுகளுக்காக பாடுபட்டு தான் ஆகணுமா? சரி விடு, போ. என்ன பண்ணுறது? அப்பனா பிறந்தா நாங்கள் தான் பண்ணி ஆகணுமா? போ போ, பார்த்துக்கலாம்.
ஏய்.
வாப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?